முழுக்கும் அதில் தான் இருக்கணும். இப்போ நம்ம எல்லாரும் வரம் வாங்க தான் வந்திருக்கோம். எல்லாருக்குமே தேவை வரம். கண்டிப்பாக வேணும்னா உங்களுடைய மனசு ஒருமைப்பட்டு இந்த பூஜையில் நீங்கள் மனப்பூர்வமாக உங்களை கொடுத்தீங்கன்னா சுவாமி அதை விட உங்களுக்கு நாளாக கண்டிப்பாக தருவார். எண்ணிய காரியம் ஈடேறும். சரிங்களா? இப்போ உங்ககிட்ட பச்சரிசி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேலே திருவிளக்கு வச்சிருப்பீங்க, எண்ணெய் திரி எல்லாம் வந்துடுச்சு இல்லையா? உதிரி பூ கொஞ்சம் வச்சுக்கோங்க. மஞ்சள் கொடுத்துருப்பாங்க, அதை பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு கொஞ்சம் குங்குமம் பிள்ளையாருக்கு சாத்திட்டு புஷ்பம் வச்சுக்கோங்க. நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணும்போது தான் புஷ்பம் போடணும். அதே மாதிரி விளக்கு யாரும் ஏற்றக்கூடாது. அங்கே மூலத்தில் விளக்கு ஏற்றின பிறகுதான் நாம இங்கே விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றும் போது ஒரு மந்திரம் சொன்னலையா, அந்த மந்திரம் ஒளிவளர் விளக்கே போற்றி. நம்ம தீபம் ஏற்றும் போது நீங்க அதை சொல்லிக்கிட்டே ஏற்றணும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே நம்ம ஏற்றணும்.
ஹரிஓம். எல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சில நிமிடங்கள்ல திருவிளக்கு ஏற்றப்படும். ஏக தீபம். ஜி கொஞ்சம் பொறுமையா இருங்க ஜி. மணி, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு சுவாமிகள் ஸ்ரீலஸ்ரீ பக்தவச்சலம் சுவாமிகள் எழுந்தருள் இருக்காங்க. அவங்க நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வருட காலம் நம்மளுடைய அமைப்புகளில் இருந்து நமக்காக பல விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் திருவண்ணாமலை திருக்குடைகள் சமர்ப்பணம் பண்ணோம் திருவண்ணாமலைக்கு, அண்ணாமலையீஸ்வரருக்கு. அந்த நிகழ்ச்சிக்கும் சுவாமிகள் தான் தலைமையேற்று பண்ணாங்க. திருப்பதி கொடை, அயோத்தியா, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கூட இருந்து நமக்கு அருளாசி வழங்கி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியை திருவிளக்கு ஏற்றுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜவ்வாது மலையிலிருந்து நிலா வர்மாஜி அவங்க வந்திருக்காங்க. அம்மா கொஞ்சம் நீங்க வரணுமா, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு அவங்க வருகை தந்திருக்காங்க. ஒரு முக்கியமான, அதாவது சமீபத்தில் நான் போயிருந்தேன்.
ஹரி ஓம். கிட்டத்தட்ட 19ல இருந்து 20 கிராமங்கள் தத்தெடுத்து அங்க இருக்கக்கூடிய வயோதிகர், சிறுவர்கள், அதாவது ஆண்கள் இல்லாத குடும்பங்கள் இருக்கும், ஆண்கள் இறந்துருவாங்க இந்த மாதிரி, அந்த மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு எல்லாருக்கும் உணவு வழங்கிட்டு இருக்காங்க தினமும். கிட்டத்தட்ட அவங்க ஆசிரமத்தில் ஒரு நாளைக்கு 1600 பேர் சாப்பிட்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். தன்னலம் கருதாம இவங்க இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம், இவங்க ஒரு டாக்டர், டெர்மட்டாலஜிஸ்ட், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க. ஆனா வாழ்க்கையை இதுக்காக தியாகம் பண்ணி அந்த மலையிலேயே தங்கி மிகப்பெரிய அளவில் அன்னதான சேவையும், அதே சமயத்தில் அந்த பகுதியில் வாழக்கூடிய சிறுவர் சிறுமியர்கள், அதாவது ஸ்கூலுக்கு போக முடியல அந்த பகுதியில், மலை முழுக்க மலை தான், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் டியூஷன் சென்டர் கிட்டத்தட்ட 60 டியூஷன் சென்டர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வந்திருக்காங்க. நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை, இந்த மாதிரி ஒரு நல்ல ஆத்மாக்கள், பக்தவச்சலம் சுவாமிகள், நிலாவர்மா போன்ற நல்ல உள்ளங்கள் நமக்காக வந்து அருளாசை வழங்க வந்திருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்ச நேரத்துல சுவாமிகளோட திருக்கரங்களாலையும் நிலாவர்மாஜி திருக்கரங்களாலையும் இந்த நிகழ்ச்சி துவங்கும். இனிமேல் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து உங்களை வழிகாட்ட வந்திருக்காங்க திருமதி ஜெயந்தி, பெரம்பூர்ல சுந்தர விநாயகர் கோயில் இருக்காங்க. அவங்களுக்கு உதவியா உமா மகேஸ்வரிஜி இங்கே தான் இருக்காங்க, சர்மா நகர்ல. அவங்கெல்லாம் வழிகாட்டுவாங்க. அதனால திருவிளக்கு பூஜையை அமைதியை மையப்படுத்தி மனசை ஒருநிலைப்படுத்துவதற்காக மட்டும்தான் இந்த திருவிளக்கு பூஜை. அது மாத்திரம் இல்லை, இந்த திருவிளக்கு பூஜை நம்ம பண்ணும்போது இந்த பூமி பந்தை காப்பாத்திட்டு இருக்கோம். நல்லா கேட்டுங்க, இந்த பூமி பந்தை காப்பாத்திட்டு இருக்கோம். இந்த ஆக்சிஜன் பிராணவாயுகளை ஓசோன் லேயர் விரிசல் விடுது. இது வந்து ஜாகிரபி படிச்சா கொஞ்சம் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை சரிப்படுத்துறதுக்கு திருவிளக்கு பூஜையால மட்டும்தான் முடியும். அந்த வேலையை தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சனாதன தர்மம் இதை மிக அழகா சொல்லியிருக்கு. பகவான்கிட்ட கூட்டு பிரார்த்தனை, உங்களுக்கு என்னெல்லாம் குறை இருக்கோ அந்த குறையை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லி வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பா நிவர்த்தியாகும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ ஜெயந்தி அம்மா அவங்க வழிகாட்டுவாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி துவங்கும்.
இந்த பக்கம் பார்க்குற மாதிரி லைனா போடு. ஓரமா வந்தா மற்றவங்களை உட்கார பின்னாடி பின்னாடி நல்லா பின்னாடி தள்ளுங்க. பின்பக்கம் ஒரே லைனா போடுங்க. போவாத வழி விடுங்க சொல்லுங்க.